ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து டியூட் திரைப்படத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய போகிறாரா இளையராஜா அவர்கள்? என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டியூட் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, டியூட் திரைப்படம் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏகே சார் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தின் மீது வழக்கு வந்து போட்டிருந்தாங்க இளையராஜா அவர்கள். ஆனா படக்குழு நாங்க சோனி நிறுவனத்திடம் அனுமதி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது இளையராஜா மற்றும் சோனி நிறுவனம் இடையே தான் இந்த ஒரு வழக்கு நடந்துட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில டியூட் திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இரண்டு பாடல்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இளையராஜா சாரோட இரண்டு பாடல்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. நேற்று நடந்த வழக்குல கூட இளையராஜா தரப்பு இதை குற்றம் சாட்டியிருந்தாங்க. இதனை கேட்ட நீதிபதி டியூட் திரைப்படத்திற்கு எதிராக நீங்க வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா தனியாக வழக்கு பதிவு தொடர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால விரைவில் டியூட் திரைப்படத்திற்கு எதிராக வழக்கு தொடர அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அன்பா. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து தற்பொழுது டியூட் திரைப்படத்தின் மீது இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்ய போவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.